நல்ல வேளை எப்படியோ ஸ்ரீலங்கா நேத்து மேட்சை ஜிம்பாப்வே கூட கடைசி வரைக்கும் கொண்டு போய் எப்படியோ செகண்ட் ODI மேட்சை வின் பண்ணிட்டாங்க, இது போதும்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து Sri Lanka vs Zimbabwe match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஜிம்பாப்வே தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி மிகப்பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா 208 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இந்த அளவுக்கு ஜிம்பாப்வேவை வேகமா ஆல் அவுட் பண்ணதுக்கான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா தீக்ஷனா தாங்க. மனுஷன் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. அதே சமயத்துல ஜிம்பாப்வே இவ்வளோ ரன் எடுத்திருக்காங்கன்னா இதுக்கு கிரியா கெர்வைன் தாங்க வந்து முக்கிய காரணம். ஏன்னா இவர் தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து பட்டைய கிளப்பி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனாலதான் ஜிம்பாப்வே வந்து 208 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா 209 ரன் எடுக்கிறதெல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு பெரிய விஷயமா, ஈஸியா எடுத்து T20 மாதிரி விளையாண்டுட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பெர்னாண்டோவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் வந்து சீட்டுக்கட்டு மாதிரி சரிய ஆரம்பிச்சிருச்சு. 53 ரன்னுக்கே 4 விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே இனி ஸ்ரீலங்கா வின் பண்றது கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்ப ஜனித் லியாங் வந்து பாத்தீங்கன்னா நின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. மனுஷன் பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாரு. இவர் விளையாடுறதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா கண்டிப்பா எப்படியா ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ண வச்சிருவாரு, அதே சமயத்துல செஞ்சுரியும் அடிச்சிருவாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ஜனித் லியாங்கேவும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னையா ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிருமா, ஏன்னா ஆல்ரெடி 8 விக்கெட் வந்து போயிருச்சு, 37 ரன் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் சமீராவும் வேண்டரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டு எப்படியோ கடைசியில 49வது ஓவர் முடிவுல வந்து இந்த மேட்சை 2 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஜிம்பாப்வேவும் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மரண பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா கடைசியில மேட்ச் போற போக்க பார்க்கும்போது ஜிம்பாப்வே ஒரு கட்டத்துல ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. மனுஷன் ரிச்சார்டு வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. எப்படியோ கடைசி நேரத்துல கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணாலும் இந்த மேட்ச்ல இருந்து ஸ்ரீலங்கா நிறைய பாடத்தை கத்துக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா நேத்து மேட்ச்ல ஜனித் லியாங் மட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வந்து தோத்துருப்பாங்க. ஸ்ரீலங்கா கிட்ட இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா வந்து இருக்கு. அவங்க பேட்டிங் பண்ணும்போது ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் தான் வந்து கை கொடுக்குற மாதிரி வந்து விளையாடுறாங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவுட் ஆயிட்டு போயிடுறாங்க. போன மேட்ச்ல இதே தான் வந்து நடந்துச்சு. போன மேட்ச்ல அசலங்கா மட்டும் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இந்த மேட்ச்ல வந்து ஜனித் லியாங்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. மற்ற எந்த பேட்ஸ்மேன்ஸுமே வந்து சரியா வந்து விளையாடல. இதே மாதிரி ஸ்ரீலங்கா பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால அவங்க பேட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரெக்டிஃபிகேஷன் வந்து பண்ணணுங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட்டை வந்து இழக்காம ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் அவங்களால வந்து ப்ரெஷர் இல்லாம வந்து விளையாட முடியும். இந்த 208 ரன்னை சேஸ் பண்றதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்றதான் வந்து அர்த்தம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா இந்த சீரீஸை வந்து ஸ்ரீலங்கா வந்து தோக்க மாட்டாங்க. இன்னும் ஜிம்பாப்வே கூட வந்து இன்னொரு மேட்ச் வந்து இருக்கு. அந்த மேட்சை வந்து வின் பண்ணி எப்படியாவது ஸ்ரீலங்கா இந்த ODI சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்றதான் எல்லாரோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.